இன்று Rameswaram அடுத்துள்ள தங்கச்சி மடத்தில் ஒரு கல்யாண திருவிழாவுக்காக குடும்பத்துடன் ஜெகன் என்பவர் வந்தார். அவர் வரும் பொழுது அரசு பேருந்து, அதாவது ராமேஸ்வரத்திலிருந்து மதுரையை நோக்கி சென்ற ஒரு அரசு பேருந்து ஒன்று அவர் சாலையில் ஓரமாக சென்று கொண்டிருக்கும் பொழுது சாலையில் அவர் மீது மோதியது. அவர் சம்பவ இடத்திலே பலியானார். அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள தங்கச்சிமடம் பகுதியில் உள்ள மீனவர்கள் அனைவருமே ஒன்று திரண்டு இரண்டு பேருந்துகளுடைய கண்ணாடிகளை உடைத்தனர். மேலும் சாலையில் கற்கரை கொண்டு போட்டு சாலைகளை முற்றிலுமாக மறியலில் ஈடுபட்டனர். இந்நிலையில் வந்து இந்த சம்பவத்தை அடுத்து காவல்துறையினர் வரும்போது காவல்துறைக்கும் அவர்களுக்கும் வந்து வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த தகவல் வந்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஓம் பிரகாஷ் மீனா அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டு, ஓம் பிரகாஷ் மீனா அங்கிருந்து அதிரடி ராமநாதபுரத்திலிருந்து தங்கச்சி மடத்துக்கு அதிரடி படையுடன் வரும் பொழுது அவருடைய வாகனங்கள் மற்றும் போலீசார் மீது வந்து தொடர்ந்து கற்களை விட்டு தாக்குதல் நடத்தினார். இதனால் வந்து போலீசாருடைய வாகனங்கள் சேதமடைந்தது. இந்நிலையில் வந்து ஒரு பேருந்துக்கு வந்து பேருந்துக்கு தீ வைக்க முற்பட்ட போது சரியாக தீ பிடிக்காத காரணத்தினால் இந்த பேருந்து வந்து தற்பொழுது வந்து போலீசாரால் வந்து தற்பொழுது வந்து மீட்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தொடர்ந்து வந்து போலீசார் வந்து தொடர்ந்து கற்களை வீசிய மீனவர்கள் மீது தொடர்ந்து வந்து தாக்குதல் தடியடி நடத்த தொடங்கியுள்ளன. தற்பொழுது ஒரு 50க்கும் மேற்பட்ட போலீசார் தங்கச்சி மடத்தில் தற்பொழுது வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களையும் போலீசார் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தினவர்களையும் தற்பொழுது தேடி வருகின்றனர். தொடர்ந்து போலீசார் மீது கற்களை வீசிய சம்பவமும் அதே போல வந்து இந்த சாலை மறியலில் இறந்த சம்பவம் வந்து தற்பொழுது thangachimadam மத்தியில் வந்து பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் வந்து இந்த பகுதியில் வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்து பேருந்துகள் செல்ல வேண்டிய பேருந்துகள் அனைத்தும் ராமேஸ்வரத்தில் இருந்து மற்ற பகுதிக்கு செல்ல வேண்டிய பேருந்துகள் அனைத்தும் தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதே போல வந்து மற்ற மாவட்டங்களில் இருந்து வரக்கூடிய பேருந்துகள் மண்டபம் ராமநாதபுரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது ராமேஸ்வரத்திற்கு பேருந்து சேவை, வாகன சேவை, யாத்திரைகள் வரக்கூடிய வாகனங்கள் அனைத்துமே நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் தொடர்ந்து வந்து தங்கச்சிமடம் பகுதியில் தொடர்ந்து பதட்டமாகவே உள்ளது. எந்தவித வாகனங்களும் செல்லாதனால் தொடர்ந்து இந்த பகுதி முழுவதுமே வந்து போலீசாருடைய கட்டுப்பாடில் தற்பொழுது வந்துள்ளது. தொடர்ந்து வந்து சம்பவத்துக்கு காரணமானவர்களை தற்பொழுது போலீசார் வந்து வீடு வீடாக சென்று தற்பொழுது வந்து இந்த பகுதியில் உள்ள சாலைகளில் தேடி வருகின்றன. தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து தொடர்ந்து வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்படுகிறது.
பாலா, ராமேஸ்வரத்தில் எந்தெந்த பகுதிகளில் போலீசார் தேடுதல் வேட்டை நடத்தி வருகிறார்கள் பாலா?
அதாவது வந்து Rameswaram அருகே உள்ள தங்கச்சிமடத்தில் உள்ள மீனவர் கிராமத்தில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது வந்து தங்கச்சிமடத்தில் வந்து 3 பேருந்து நிறுத்தங்கள் உள்ளது. அதை தாண்டி வந்து யாகப்பா பள்ளி ஒன்று உள்ளது. அந்த பள்ளிக்கு அருகே உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் தான் வந்து ஒன்று திருமணம் நடைபெற இருந்தது. அந்த திருமண விழாவில் கலந்து கொண்டு திரும்பி வரும் பொழுது, நிச்சய விழாவில் கலந்து கொண்டு திரும்பி வரும் பொழுது அவர் ஜெகன் என்பவர் மீது வாகனம் மோதியதால் அவர் இறந்துள்ளார். அதிலே வந்து தற்பொழுது வந்து thangachimadam யாகப்பா பள்ளி அருகே, அதாவது ராஜா நகர் மற்றும் யாகப்பா பள்ளி அருகே தொடர்ந்து வந்து இந்த சம்பவம் நடந்துள்ளது. தற்பொழுது போலீசார் வந்து தடியடி நடத்தியதை அடுத்து தற்பொழுது இந்த கலவரம் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இப்பொழுது வந்து சாலையில் தொடர்ந்து நாம் நேரடியாக காண முடிகிறது. போலீசார் வந்து இந்த பகுதியில் வந்து தொடர்ந்து வந்து கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வருகின்றனர். யாரும் கலவரக்காரர்கள் இருக்கார்களா என்றும் தொடர்ந்து சோதனை மேற்கொண்டு வருகின்றனர்.
இருப்பினும் வந்து ஒவ்வொரு தெருக்களுக்கு கூடிய சிறு சிறு சந்துகளிலும் போலீசார் வந்து தற்பொழுது வந்து சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதுவும் கலவரக்காரர்கள் எதுவும் வரும் யாத்திரைகளுக்கோ பேருந்துகளுக்கோ சேதம் உண்டாக்கிடக்கூடாது என்ற நோக்கில் வந்து போலீசார் வந்து தீவிர கண்காணிப்பினை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவத்தை அடுத்து தற்பொழுது thangachimadam பகுதியில் தொடர்ந்து பதட்டமாகவே உள்ளது.
பாலா, தற்போது மாவட்ட ஆட்சியர் எங்கு முகாமிட்டுள்ளார்? இந்த சம்பவம் குறித்து அவர் ஏதேனும் நடவடிக்கை எடுத்தாரா? இந்த சம்பவம் தொடர்பாக யாரேனும் கைது செய்யப்பட்டுள்ளார்களா பாலா?
தற்பொழுது சம்பவம் நடந்த பகுதின்னு சொல்றது வந்து ராமேஸ்வரத்துக்கும் ராமநாதபுரத்துக்கும் இடைப்பட்ட thangachimadam பகுதி. இந்த பகுதி தற்பொழுது இரவு 10 மணிக்கு மேல்தான் இந்த சம்பவம் நடந்துள்ளது. ஆகவே வந்து தற்பொழுது இது அதாவது வந்து அவர் சம்பவம் ஜெகன் என்பவர் இறந்த பொழுது ஒரு 10க்கும் மேற்பட்டவரை கூடியிருந்தனர். ஆனால் தகவல் தெரிவிக்கப்பட்ட அதிக அளவில் ஒரு 200க்கும் மேற்பட்டோர் வந்து தொடர்ந்து வந்து தாக்குதல் நடத்துவதும் போலீசாரை வந்து தகாத வார்த்தையில் பேசுவதும் என தொடர்ந்து வந்து சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில் தற்பொழுது வந்து போலீசார் வந்து தொடர்ந்து வந்து அதனால் வந்து போலீசார் வந்து தற்பொழுது இங்கே வந்துள்ளனர். ஆனால் கலவரத்தை கட்டுப்படுத்துவது தொடர்பாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தான் தற்பொழுது வந்து போலீசார் மற்றும் அதிரடிப்படையுடன் வந்து இந்த பகுதியில் வந்து தீவிர கண்காணிப்பினை மேற்கொண்டு வருகின்றார். ஆனால் மாவட்ட ஆட்சியருக்கு தற்பொழுது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கும். தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் ராமநாதபுரத்தில் தற்பொழுது முகாமிட்டுள்ளார். அநேகமாக அவர் நாளை வரலாம் என தெரிய வருகிறது.